எதெல்லாம் உங்களை சரி பண்ணுமோ அந்த உணவு முதல்ல எடுக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மருந்தங்காட்டிலும் உணவு தான் ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணணும் நம்மளுக்கு. அதுதான் நம்ம ரெண்டாவது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ். yoga பண்ணும்பொழுது உடம்பும் வலுப்பெறும், மைண்டும் காமாகும். ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறது தான் yoga. ஆனால் நீங்கள் மற்ற Gym இதெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணுறத விட yoga ரொம்ப ப்ரிஃபரபிள். இப்போ மாஸ்டர்பேஷன்ற ஒரு மேட்ரு வந்து காமன் தான், எல்லா ஆணும் பண்ணுற விஷயந்தான். அதை வந்து ஒரு மாதத்துக்கு 2 தடவை பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். நீங்கள் ஃபிட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா கான்ஃபிடென்ட், உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் தானாகவே வந்துடும். பயம்ன்றது இருக்காது எப்பவுமே. இப்போ இருக்கும் தாராளமாக இது சிமெண்ட் டெஸ்ட் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒரு மேல் இருக்காருன்னா சிமெண்ட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது தப்பே கிடையாது. இப்போல்லாம் எல்லாமே லேபில் பக்கத்தில் ஒரு டாக்டர் கிட்ட போனீங்களா, எனக்கு சிமெண்ட் டெஸ்ட் எடுங்க டவுட்டாக இருக்குது அப்படின்னு எடுத்து போய் எடுத்து பார்த்துக்கோங்க.
Hello doctor.
Hi, வணக்கம் சார்.
ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த மோர்டாலிட்டி இல்லை, கவுண்ட் இல்லை அப்படின்ற சொல்கிறாங்களே, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது?
கவுண்ட் இல்லை, மொட்டலிட்டி இல்லைன்றதுலாம் சித்த தமிழ் மருத்துவத்துக்குலாம் நீங்கள் வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு மருந்துகள் தான். மருந்து கண்டிப்பாக எங்ககிட்ட வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு நல்ல டயட்டை கொடுத்துருவோம். ஆல்ரெடி என்னென்னலாம் தப்பு தப்புலாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த தப்பெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு நல்ல சாப்பாடு, எந்தெந்த உணவுலாம் உங்கள் பிரச்சனையை அதிகம் பண்ணுமோ அதெல்லாம் நிறுத்திட்டு எதெல்லாம் உங்களை சரி பண்ணுமோ அந்த உணவு முதல்ல எடுக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மருந்தங்காட்டிலும் உணவு தான் ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணணும் நம்மளுக்கு. அதுதான் நம்ம ரெண்டாவது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ். அது சொந்தமாக நிறைய மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு அஸ்வகந்தா லேகியமாகட்டும், இல்லை உங்களுக்கு பற்பங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுத்து கவுண்ட்டை ஏற்றுறதுக்கான வேலைகளை பண்ணுவோம். மூன்றாவது தான் உங்களுக்கு ஒர்க் அவுட்ஸ், yoga சொல்லித் தருவோம். எங்கள் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது எங்கள் மருத்துவத்தில் yoga இருக்குது. yoga நல்லபடியாக சொல்லிக் கொடுத்து அது மெடிடேஷன் பண்ணி அவரை காம் ஆக்குவோம். yoga பண்ணும்பொழுது உடம்பும் வலுப்பெறும், மைண்டும் காம் ஆகும். ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறது தான் yoga. ஆனால் நீங்கள் மற்ற Gym இதெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணுறத விட yoga ரொம்ப ப்ரிஃபரபிள்.
ஸோ ஒரு மேரேஜ்னு எடுக்கும்போது ஆஃப்டர் மேரேஜ் வந்து நிறைய பேர் இந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதாவது மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூ இருக்குது அப்படின்றது. ஆனால் ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியல, வெளியே இருந்து அப்பியரன்ஸாக பார்க்கும்போது ஹெல்த்தியாக ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் பொண்ணும் ரெண்டு பேருமே ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து பொண்ணுக்கோ இல்லை மாப்பிள்ளைக்கோ வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூ இருக்குது அப்படின்றது தெரியுது. ஸோ பிஃபோர் மேரேஜ் வந்து இதை செக் பண்ணுறது எவ்வளோ முக்கியம்?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்களுக்கு நிறைய பேருக்கு, பெண்கள் ஒரு சைடு இருந்தாலும் ஆண்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் கல்யாணம்னாலே. முதல் பயம் வந்து ஃபினான்ஷியலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி காப்பாற்ற போகிறோம், இதெல்லாம் ஒன்று இருந்துரும். ஏன்னா அவன் தலையில் தான் எல்லாமே விழுன்ற மாதிரி தான் இப்போ இருக்குது. ஆனால் இப்போ ஃபீமேலும் சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபினான்ஷியலி, அது ஒரு சைடு இருந்தாலும் ரெண்டாவது நம்மளுக்கு இந்த விஷயம்லாம் நல்லா இருக்குமா, நம்மளுக்கு எரெக்ஷன் நல்லா இருக்குமா, இதெல்லாம் நான் ஒரு பொண்ணை நான் திருப்திப்படுத்துவேனா, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையாவே ஓடும். என்கிட்ட நிறைய சின்ன சின்ன பசங்க வருவாங்க, இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வருவாங்க. இப்போது நீங்கள் பிஃபோராக இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க சித்த மருத்துவர் இவங்களே பார்த்து முதல்ல நீங்கள் பேசணும். ஏன்னா இதை பற்றி பேச மாட்டாங்க. அப்பா அம்மா கிட்ட பேச முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடான்னு தான் சொல்லிடுவாங்க. இல்லை நான் வேறு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு ஏதாவது பார்க்கலாம், டாக்டர் பார்க்கலாம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் அலோபதியை விட இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்து, ஏன்னா தூக்கத்தில் நிறைய பேருக்கு தூங்கும்போதே ஸ்பெர்ம் ரிலீஸ் ஆகிடும், தூக்கத்தில் ஓவராக வெட்டை ஆகிட்டு அது ரிலீஸ் ஆகிடும். அதை வந்து அலோபதியில் பொறுத்த வரைக்கும் ஃபில் ஆகிடுச்சுன்னா ரிலீஸ் ஆகிடும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு பிரச்சனை தான். எல்லாருக்குமே ரிலீஸ் ஆகாது ஃபில் ஆகிடுச்சுன்னா. யார் செக்ஷுவலி வீக்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அடிக்கடி எரெக்ஷன் நடக்கும். அதாவது சின்ன சும்மா ரோட்டில் அப்படி போகணும். இப்போ அந்த பிரச்சனை நிறைய பேர் இருக்குது. சும்மாவே தூக்கிக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. சும்மாவே இது எரெக்ஷன் ஆகிடும். அது ஒரு வீக்னஸ். நீங்கள் செக்ஸ் தாட்ஸ் அதிகமாக வருதுனாலே நீங்கள் கொஞ்சம் அந்த செக்ஷுவலி வீக்காக இருக்கிறீங்க, அந்த செக்ஷனில் நீங்கள் வீக்காக இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதை நீங்கள் டெவலப் பண்ணுனா நரம்புகளை பலப்படுத்தணும், மசில்ஸை நல்லா பலப்படுத்தணும். இதெல்லாம் பண்ணனாலே நம்ம அந்த தாட்ஸ் அதிகமாக வர தேவையில்லாமல் அது ஒரு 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 பார்ட் தான் லைஃப்பில் இல்லையா? அது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அது மட்டுமே ஒரு மூர்க்க குணமாக தான் இருக்கிறாங்க இப்போ எல்லாமே. அது குடி இந்த மாதிரி தான் ஒரு ஜாலி மட்டும்தான் இப்போ லைஃப்ன்ற மாதிரி இருக்குது. அது ஒரு சின்ன பார்ட், அது மட்டுமே எப்பவுமே இருக்குன்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளை நீங்கள் பலப்படுத்தும் பொழுது இந்த தாட்ஸ் எல்லாமே நார்மலைஸ் ஆகும். அதேமாதிரி தூக்கத்தில் விந்து வெளியே வர்றது வந்து ஒரு பிரச்சனை எப்பவுமே.
ம்.
இது அலுப்பதியில் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ப்ராப்ளம் தான். அதுக்கு மருந்துகள் இருக்குது. விந்தை கட்ட வைக்கிறதுக்காகட்டும், உங்கள் உடம்பை குளிர்ச்சி பண்ணனால இதுவாகிடும். ஏன்னா தூக்கத்தில் கனவு வரும், கனவுல ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும், ரிலீஸ் ஆகிடும். இந்த மேட்ரு நடக்கிறதுக்கு காரணமே வந்து ரொம்ப வெட்டை ஆகிட்டிங்க, ஓவர் திங்கிங், இதை பற்றின திங்கிங் அதிகமாகிடுச்சு. ஏன்னா இதை அவன் பார்த்ததே இல்லை, தூக்கத்தில் பண்ணுறான். இப்போ தான் ஃபோனில் ஆக்சஸ் அதிகமாகிடுச்சு இல்லையா? உங்களுக்கு ஃபோனில் எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் பார்க்குறான் பண்ணுறான்.
ம்.
எதுவுமே இப்போ இல்லைன்னுலாம் கிடையாது, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு 10 வயசு போல கூட எல்லாமே எடுத்து பார்த்துக்கலாம்.
ம்.
நம்ம இருந்த காலத்தில் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே ஆக்சஸ் கிடைக்கிறதுனால அவன் எல்லாத்தையும் பார்த்து சின்ன வயசுல தெரிஞ்சுக்கிறான். மென்டலி நிறைய பாதிக்கிறாங்க சின்ன சின்ன பசங்க. இந்த ஃபோனு இதெல்லாம் வச்சு தப்பான விஷயங்கள் தான் நிறைய. இப்போ இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் இதாகட்டும், ஒரு நல்ல விஷயங்கள் தகவல் நம்ம சொல்கிறது போய் சேர்றதை விட ஒரு பெண் அரை நிர்வாணமாக ஆடுறதுன்றது நல்லா ரீச் ஆகுது. ஏன்னா அதுதானே இப்போ இன்ஸ்டாகிராம் அல்கிரதமும் அதை தானே ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அதனால் நம்ம முதல்ல தவறான விஷயங்கள் அதிகமாக பார்க்குறதோ இல்லை பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்களை குறைக்கிறதோ. இப்போ மாஸ்டர்பேஷன்ற ஒரு மேட்ரு வந்து காமன் தான், எல்லா ஆணும் பண்ணுற விஷயந்தான். அதை வந்து ஒரு மாதத்துக்கு 2 தடவை பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். டெய்லி என்கிட்ட ஒரு கேஸு வந்தாங்க, ஒரு நாளைக்கு 8 தடவை 8 தடவை மாஸ்டர்பேட் பண்ணுறாரு. எப்பட்றா வருதா இல்லையான்லாம் கேட்டிருக்கேன் நான். இன்னும் அந்த மாதிரிலாம் இருக்காங்க ஒரு மாதிரி. அதான் அவங்களாம் வந்து செக்ஷுவலி வீக் ஆகிட்டவங்க. ரொம்ப இதை பற்றி தாட்ஸ் நம்ம யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் மக்கள் இருக்கிறாங்க.
ஸோ ஒரு மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறோம் அப்படின்னா, பிஃபோர் மேரேஜ் வந்து அவங்க வந்து ரொம்ப ஃபர்டைலாக இருக்காங்க, அவங்க ரொம்ப மேரேஜுக்கு ஃபிட்டாக இருக்காங்கன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீங்கள் ஃபிட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்கன்னா கான்ஃபிடென்ட், உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் தானாகவே வந்துடும்.
ம்.
பயம்ன்றது இருக்காது எப்பவுமே. பயன்றது காமனான ஃபீலிங் ஆயிடுச்சு இப்போ எல்லாருக்குமே, எல்லாத்துக்கும் பயம் ஆயிடுச்சு. ஆனால் உள்ளேருந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன். ஏன்னா அவன் நல்லா இருக்கான்ற அவனுக்கே தெரியும்.
ம். ம்.
முதல் விஷயம் நம்மளுக்கு, நம்ம முதல்ல நம்ம தான் நம்மளுக்கு டாக்டர், சரியா? நம்ம நல்லா இருக்குமா இல்லைன்றது நம்ம உடம்பு அனலைஸ் பண்ணிவிடும். நல்லா இருக்கேன், எனக்கு எரெக்ஷன், அது தூங்கி எழுந்துக்கும் போது உங்களுக்கு முன்னாடி அது எழுந்துச்சிருக்கணும், சரிங்களா?
ம்.
அப்போ வந்து நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு மேட்ரு. தமிழ் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு முன்னாடி அவர் எழுந்திருப்பார், சரிங்களா?
ம்.
அப்போ வந்து நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, அதே நம்ம புரிஞ்சுக்கணும். எரெக்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் இருந்ததுனாலே நார்மல் இல்லைன்றது தான் மெயினான மேட்ரு. அதுவும் ஆணுக்கு உண்டானது. அதே மாதிரி ஃபீமேலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிள், இந்த சைக்கிள் 28 நாளைக்கு ஒரு தடவை வரணும். சில லேடிஸ்க்கு வந்து 30 days once வரணும். கரெக்டாக மாதத்துக்கு ஒரு சைக்கிள் ஆகுதா, கழுத்துக்கிட்ட எதுவும் வீக்கம் எதாவது இருக்கான்னு பார்த்தோம், கழுத்தில் இல்லை பிளாக்கிஷாக எதாவது இருக்கா, உங்களுக்கு மங்கு மாதிரி எதாவது இருக்கா, அதெல்லாம் பார்த்தாகணும். அப்டமன் வயிறு எதாவது உப்பி பெருசாக இருக்குதா, இந்த மாதிரிலாம் பார்க்கணும். அதேமாதிரி கிராம்ஸ், இப்போ டிஸ்மனோரியா நிறையா இருக்கும். அந்த பீரியட் டைமில் வலி வர்றது இதெல்லாம் எல்லாருக்குமே இருக்கதா செய்யும், சிலருக்கு இருக்கும்.
அதெல்லாமும் நம்ம நோட்டீஸ் பண்ணணும். இருந்ததுன்னா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தாகணும். பிஃபோராக நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே எதுவுமே சின்னதாக ஒரு செடியாக இருக்கிறப்ப பிடுங்கி போட்டுடலாம்.
ம்.
மறந்து மரமானதுக்கு பிறகு நம்ம அது ரொம்ப கஷ்டம்.
ஸோ இப்போ பிஃபோர் Marriage வந்து இந்த ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக வந்து டெஸ்ட் எடுத்து நான் நம்மளோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக டெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ வர ஜென்ரேஷன் அதை புரிஞ்சுப்பாங்க.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி டெஸ்ட்டு இதெல்லாம் இதை நம்ம பேசணுன்னாலே அது பெரிய பிரச்சனை இல்லை. கல்யாணமே நிற்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனைலாம் போய் முடிஞ்சிருக்கு, நிறைய இடத்துல நடந்திருக்கு.
ம்.
அதனால் இப்போ இருக்கும் தாராளமாக இது சிமெண்ட் டெஸ்ட் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒரு மேல் இருக்காருன்னா சிமெண்ட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது தப்பே கிடையாது.
ம். ம்.
இப்போல்லாம் எல்லாமே லேபில் பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்ட போனீங்களா, எனக்கு சிமெண்ட் டெஸ்ட் எடுங்க டவுட்டாக இருக்குது அப்படின்னு எடுத்து போய் எடுத்து பார்த்துக்கோங்க.
ம்.
ஃபீமேலுக்கு என்ன ஜென்ரலாக தைராய்டு ப்ரொஃபைல் எடுத்து பார்க்கலாம். தைராய்டு ப்ரொஃபைல் எடுத்து பாருங்க.
ம்.
இல்லை ஜென்ரல் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் கூட பண்ணுங்கள்.
ம்.
எல்லாமே பண்ணக்கூட அவசியம் இல்லை. தைராய்டு ப்ரொஃபைல் மட்டும் பார்த்தா போதும். சைக்கிள் கரெக்டாக ஆகுதா அது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே போதும். வேற ஒன்றும் பெருசாக டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்கணும் அப்படிலாம் வேணும் இல்லை.
ஸோ பிஃபோர் Marriage வந்து ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்து அதில் ஏதோ சின்ன ஒரு டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னும் போது அது எத்தனை நாளில் சரி பண்ண முடியும்? இல்லை வந்து என்ன மாதிரியான டிஃபெக்ட்ஸ் வந்து அந்த டெஸ்ட்டில் தெரியும்?
இப்போ மேலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி டிஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கும்.
ம்.
ஒரு 40 மில்லியன் கூட இருக்காது, ஒரு 25 மில்லியன் தான் இருக்குன்னா அதை வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு நம்ம மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் மருத்துவத்தில் உங்களுக்கு ஒரு 2-3 மாதத்துலேயே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கு தான் நான் என்னோடய சர்க்கிளில் யாருக்கா புதுசாக கல்யாணம் ஆக போகுதுனாலே நான் ஒரு கிஃப்ட் பேக் மாதிரி கொடுத்துருவேன். இந்த 3 மாதத்துக்கு இதை சாப்பிடுன்ட்டு லேகியத்தையும் மருந்தையும் நான் கொடுத்து விட்ருவேன்.
ம்.
கொடுத்து விட்டனாலே கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுத்தே நாங்கள் இப்போ வரைக்கும் நான் அந்த கிஃப்ட் மாதிரி கொடுத்த பசங்க எல்லாருக்குமே வந்து குழந்தை இருக்குது, எல்லாருக்குமே எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் நல்லா இருக்கிறாங்க. அதனால் முன்னாடியே நம்ம தெரிஞ்சிடுச்சுன்னா ஒரு 2-3 மாதத்துலேயே வந்து மேல் கேசஸ் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஃபீமேல் கேஸ் அதே தான், ஒரு 3லேருந்து 6 மாதம் தான். தைராய்டு ப்ரொஃபைல் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குது உங்களுக்கு எதுனாலும், இல்லை அதேமாதிரி ஹெட்டேக் வரும் நிறைய பேருக்கு, இதெல்லாமும் ஒரு சிம்டம் சரிங்களா. மைக்ரைன் மாதிரி வருது, இதெல்லாம் பித்த நோய்கள் நிறையா இருக்குது, வெள்ளப்படுது, இதெல்லாமே இருக்குனாலும் அது எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணுறதால 3லேருந்து 6 மாதம் மேக்ஸிமம் டைம் 6 மாதம் வச்சுக்கோங்க. 6 மாதத்துக்குள்ளே எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணி நல்லபடியாக சரி பண்ணிக்கலாம் நம்ம.
சரி. ஸோ நிறையா மென்னுக்கு வந்து அவங்களுக்கே தெரியும் எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை மறைச்சோ இல்லை வந்து அதை பெரிய பிரச்சனையாக இல்லாமல் பெரிய பிரச்சனை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அவங்க கல்யாணத்துக்கு போகிறாங்க. ஸோ அப்போ இது எந்த அளவுக்கு வந்து சரிப்படுத்த முடியும்? இல்லை வந்து இது எவ்வளோ பெரிய பிரச்சனை இது ஆக்சுவலாக?
சார் இது சாதாரண பிரச்சனையே கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எரெக்ஷனே இல்லை, அது மட்டும் ஒரு பிரச்சனை இல்லை. என்னென்னா புதுசாக ஒரு விஷயம் உள்ள நுழைஞ்சிருக்கு, இந்த LGBT அப்படின்ற ஒரு மேட்ரு.
ம். ம். ம்.
என்னென்னா அவர் ஓரின சேர்க்கை மனுஷனாக இருப்பார்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணுவார்னா வீட்டில் மறைச்சி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவார்.
ம்.
இந்த பொண்ணுக்கிட்ட பேசவே மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார்.
ம்.
இவருக்கு பசங்க தான் பிடிக்கும்.
ம்.
இது மாதிரி ஆட்களை வந்து நீங்களே தான் புரிஞ்சுக்கணும். இல்லை வீட்டில் இருக்கிறத ஓப்பனாக பேசுங்க. அப்பா அம்மா பேசாதது தான் இதுக்கு முதல் ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
அப்பா அம்மா இதை பற்றி ஓப்பனாக பேச மாட்டுறாங்க. இந்த ஓரின சேர்க்கைன்றவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு என்னவோ அந்த லைஃப்பை பார்த்துட்டு போயிடணும் சரிங்களா.
ம். ம்.
மறுபடியும் இன்னொரு பொண்ணோட லைஃப்பை எப்பவுமே கெடுக்கக்கூடாது. உனக்கு பிடிக்கல, இது பண்ணலையா, நீ போயிடு. அடுத்தவங்களோட லைஃப்பை வந்து, ஏன்னா இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிட்டா அவங்க செகண்ட் Marriage தான் ஆயிடுது இல்லையா. ஒரு வண்டி வாங்குறோம் இது பண்ணுறோன்னா கூட உங்களுக்கு ஒரு தடவை வாங்கிட்டாலே அது ஃபஸ்ட் ஓனர் கிடையாது.
ஆமாம், ஆமாம்.
நம்ம செகண்ட் என்ன தான் நீங்கள் கல்யாணம் பண்ணி ஒன்றுமே பண்ணாலும் உங்களை வந்து இந்த சமூகம் வந்து ரெண்டாவது கல்யாணம் தான் பார்க்குமே தவிர வேறு எதுவுமே சொல்லாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் ஃபிசிக்கலி ஃபிட் இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருச்சுனாலே முதல் விஷயம் நீங்கள் போயிட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களால் முடியும் முடியாது இல்லை வேறு அசூஸ்பெர்மியா தான் எனக்கு குழந்தைய நிற்காது அந்த மாதிரி சொல்கிறாங்களா, சித்த மருத்துவர்கிட்ட வாங்க, நாங்கள் சரி பண்ணி தரோம் கண்டிப்பாக. சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது. இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட்டெல்லாமாவது இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும். ஏன்னா டெஸ்ட்டுன்ற மேட்ரு கிடையாது, எதுவுமே கிடையாது, நம்ம லேப் கிடையாது, நம்மளுக்கே தெரியும். ஆனாலும் நம்ம போவோம் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இப்போல்லாம் அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஈஸி வழி இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு அடுத்தவங்க லைஃபுக்கு எடுக்காதீங்க என்றைக்குமே.
சரி, இப்போது வந்து ஒரு கப்புள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆகலை, கொஞ்சம் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்கன்னும் போது அவங்க என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும்?
மொதல் விஷயம் சைக்காலஜிக்கலாக ப்ரிப்பேர் ஆகணும். அவங்களால அந்த குழந்தைய வந்து பார்த்துக்க முடியுமா என்ன? ஏன்னா எடுத்த உடனேலாம் குழந்தை உடனே எல்லாருக்கும் நின்றாது. சிலருக்கு ஏன்னா ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே நின்றுது. இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 1 இயர் எடுத்துக்குது. உங்களுக்கு ரிசர்ச் படியே வந்து 3லேருந்து 8 மாதம் ஆகும். எடுத்த உடனே கல்யாணம் ஆகணுன்ட்டு, கல்யாணம் ஆன உடனே குழந்தை பிறக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. 3லேருந்து 8 மாதம் அவங்க 2 பேருக்குள்ள. ஏன்னா சிலர் கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த செக்ஷுவல் லைஃப்பில் இருந்திருக்க மாட்டாங்க, இந்த லவ் பண்ணுறவங்க. அதுக்கு பிறகு தான்றப்ப இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஹைமன்ற ஒரு விஷயம், அதாவது ஹைமன்றது வெஜினலில் இருக்கக்கூடிய ஒரு லேயர், அந்த லேயர் கிழியறது அதுதான் வந்து வெஜினிட்டி அப்படின்றது சொல்லுவாங்க. இதுவே அவங்களுக்கு தெரியாது. இதையே வந்து ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை என்னால் இன்டர்கோர்ஸே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எரிச்சல் இருக்குது, வலி இருக்குது. ஏன்னா அதுதான் ப்ராசஸே. இந்த ஹைமன்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் இந்த ப்ராசஸ் முடித்து அவங்க போகிறதுக்கே 3லேருந்து 5 மாதம் எடுத்துக்கும். நார்மலாக சிலருக்கு நார்மலாகவே இருக்கும், நார்மலாக இன்டர்கோர்ஸ் வச்சுப்பாங்க. சிலருக்குலாம் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த காம்ப்ளிகேஷன்லாம் தாண்டி தான் அவங்க போவாங்க. போகும்பொழுது இதுவே உங்களுக்கு வந்து ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு குழந்தையெல்லாம் ட்ரை பண்ணி இப்போ தான் சைக்காலஜிக்கலாக கொஞ்சம் ஃபிட் ஆவாங்க. அதுக்கு பிறகு அவங்க ட்ரை பண்ணி இதெல்லாம் போகிறப்போ நல்லாயிருக்கும். அந்த டைமில் தான் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். அதுக்கு தான் இந்த கல்யாணம் ஆனவங்களாம் கூப்பிட்டு விருந்து வைப்பாங்க.
ம்.
விருந்து மட்டும் சாப்பிடாம கொஞ்சம் மருந்தும் கொஞ்சம் நம்ம இது மாதிரி நம்ம ஹெல்த்தியான மருந்து, நான் சொல்கிறது லைஃப் ஸ்டைல் நல்ல ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம ஐட்டங்கள் நிறையா இருக்குது. நாம் அதாவது தமிழ் மருத்துவத்தோட மருந்துகள்லாம் எடுத்திங்கன்னா சைட் எஃபெக்ட்ஸ் இல்லை, 0 சைட் எஃபெக்ட்ஸ். நீங்கள் ஒரு மருந்து எடுத்திங்கன்னா இதுதான் வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது, எந்த ஒரு இதுவுமே இல்லை. இதுக்கு உண்டான இன்ஃபர்டிலிட்டி சம்மந்தமான மருந்துகள் எதுக்குமே உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. வெயிட் கெயின் ஆகாது, எந்த விஷயம் ஆகாது. நரம்புகள் பலமாகவும் எக்ஸ்ட்ரா நல்லா எனர்ஜி கிடைக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதை நீங்கள் எடுத்து நாம் ரெக்டிஃபை பண்ணி குழந்தைலாம் அழகாக பெற்றுக்கலாம். நாங்கள் எவ்வளோ பேர் குழந்தைலாம் நிற்க வச்சு கொடுத்துருக்கோம். சிம்பிள் சின்ன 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 பிரச்சனை எல்லாமே சிம்பிளாக சரி பண்ணிக்கலாம்.
ம்.
பெருசாக்கிட்டு தான் கஷ்டம்.
ஓகே, இப்போ ஃபைனல் கொஷினாக வந்து இப்போது கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ், ஏர்லி ஏஜில், இப்போ இந்த ஏஜ் தான் ஏர்லி ஏஜ், ஒரு 24, 25, 26ல் Marriage பண்ணுறாங்க. இப்போ குழந்தை வேணான்னு ஒரு 2-3 இயர்ஸ் தள்ளி வச்சுருக்காங்க. அது வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்?
அதுக்கப்புறம் பிறக்குமானே சொல்ல முடியாது நம்மளால்.
ம்.
இந்த 23, 25, 26 உங்களுக்கு குழந்தை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கனாலே எப்படியும் பெற்றுக்கு தான் போகிறீங்க, வளர்த்து தான் ஆகணும். ஒரு பெற்றுக்கோங்க, கஷ்டம் தான். ஏற்கனவே ஃபினான்ஷியலி ஏதோ ஒரு பேர்டனில் இருப்பீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, அதனால தான் தள்ளி போடுவாங்க. எல்லாரெல்லாம் தள்ளி போட்டுற மாட்டாங்க இல்லையா? நல்லா நான் சம்பாதிக்கிறேன்னா அவன் கண்டிப்பாக தள்ளி போட மாட்டான்.
இல்லை டாக்டர், இப்போ வந்து நிறைய சம்பாதிக்கிறோம், பட் நாங்கள் லைஃப் என்ஜாய் பண்ணணும், ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுக்கு இப்போ வேண்டாம், ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நாங்கள் பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறவங்க இருக்காங்க.
அந்த மாதிரி பண்ணி தான் நம்மளும் பிறந்தே இருக்க மாட்டோமே சார், இல்லையா? நம்ம அப்பா அம்மாலாம் அந்த மாதிரிலாம் நம்மளை விட கஷ்டப்பட்டாங்க நம்ம அப்பா அம்மா, இல்லையா? அந்த மாதிரிலாம் பண்ணி தான் நம்மளும் பிறந்தே இருக்க மாட்டோம் இன்னை வரைக்கும். என்னென்னா ரெஸ்பான்சிபிலிட்டியாக பார்க்காதீங்க. குழந்தைலாம் இப்போ வரமாயிடுச்சு இல்லையா?
ம் ம்
நீங்கள் தள்ளி போட்டு குழந்தை அது ஒரு வரம் மாதிரி தான் இப்போல்லாம் ஆயிடுச்சு. என்ன ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல், நீங்கள் கோயம்பேட்டிலேருந்து வர ஒரு காயில் கூட மருந்து இல்லாமல் வருதுன்னு சொல்லி பாருங்க, ஒன்றும் முடியாது. எல்லாத்துலேயுமே ஒரு கீரை கருவேப்பிலை வாங்கினா கூட அதில் மருந்து அடித்து தான் தராங்க. மருந்து போடுறது தப்பு இல்லைன்னு சொன்னாலும் அதிக அளவில் மருந்து போடுறாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே தான் மருந்து போயிட்டுருக்கு. நம்ம உடம்பே பாழாயிட்டு தான் இருக்குது. இதில் குழந்தை உருவாகிறது ஒரு உயிர், இதையும் தாண்டி ஒரு உயிர் உருவாகிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. தள்ளி போடாதீங்க, சரிங்களா? ஒரு பூமி உங்களால், உங்களுக்கு அப்புறம் யார் இருக்கா? இப்போ ஜென்ரேஷன் இப்போ என்ன மேட்ரு நடக்குதுன்னா, நிறைய பேர் வந்து இது குழந்தை பிறக்கல ஒரு இஷ்யூ, நிறைய பேர் குழந்தை பெற்றுக்க விருப்பம் இல்லை.
ஆமாம்.
நானே இருந்துக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க எதுக்குன்ற மாதிரி நிறைய பேர் நான் சிங்கிளாகவே இருந்துக்கிறேன், கல்யாணமே வேணாம் அப்படின்ற மாதிரி.
ம்
ஏன்னா இப்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடுச்சு. ஃபீமேல் சைட்லேருந்து ஃபஸ்ட்டு வரதட்சணை என்று இந்த சைட்லேருந்து கேட்டுருந்தாங்க, இப்போ அந்த சைட்லேருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க. இப்போது உங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க, நீங்கள் இருக்கிறீங்க இங்கே, உங்களுக்கு அப்புறம் யார் இருக்கா? உங்கள் ஜென்ரேஷனே முடிஞ்சு போச்சு, உங்கள் தலைமுறையே ஒழிச்சு கட்டுறீங்க.
ம்
அதனால் இந்த குழந்தைய தள்ளி போடுறது என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தவறான விஷயம். யாருமே தள்ளியே போடாதீங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருங்க.
ம்
எப்போயா இருந்தாலும் குழந்தை உங்களுக்கு உடனே நின்றும்லாம் அவசியமே இல்லை. அது கிஃப்ட்டு. யாருக்கா ஒருத்தருக்கு உடனே நின்றோம், மற்றவங்களும் லேட்டாக தான் நிற்கும்.
ஸோ ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ தள்ளி போடுறாங்க அப்படின்னும் போது அவங்க பாடி வந்து இப்போ இருக்க ஃபிசிக்கல் கண்டிஷன்லேயே இருக்குமா? அதாவது அதே நல்ல ஹெல்த்தியான கப்பலாக இருக்காங்க, அவங்க தள்ளி போடுறாங்க, ஒரு 3 இயர்ஸ் கழிச்சும் நான் இப்படி தான் இருக்க போகிறேன்னு ஒரு கான்ஃபிடன்ஸில் பண்ணுறாங்க இல்லையா? அது சரியான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக இல்லை. அவன் கண்டிப்பாக சேம் லெவலில் நம்ம உடம்பு இருக்குமானா இருக்கவே இருக்காது. நாளுக்கு நாள் நம்ம உடம்பு வளர்ச்சி, மெட்டபாலிசம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். எதனா ஒன்று சாப்பிட்டுட்டு இருப்போம், போயிட்டு இருப்போம். இப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க, அதாவது இதை கல்யாணம் நாங்கள் ஒன்றா என்ஜாய் பண்ணுறோம். என்ஜாய் பண்ணுறது என்னெல்லாம் பண்ணுவோம்னு நினைக்கிறீங்க? நிறைய படங்களில் காட்டுற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? நிறைய வீட்டில் நடக்குது. சிகரெட் லேடிஸ் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் பண்ணுறதே தப்பு, மென்னும் ஆணும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் பண்ணுற தப்பை இவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
ரெண்டு பேருமே தப்பு தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி வெட்டை ஆகுது உடம்பு. ஒரு உக்காஞ்ச இடத்துல வேலை, உக்காஞ்ச இடத்துல வேலைன்றப்போ சூடாகுது. உஷ்ணமாக உஷ்ணமாக என்ன ஆகும்னா, இவருக்கு எல்லாமே உடம்பு ஒன்ஸ் வளர்ந்துச்சுன்னா, ஒரு பொருள் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எப்போ வாங்கின டேட்லேருந்து டெப்ரிசியேஷன் சொல்லுவாங்க, தேய்மானம் சொல்கிறேன்.
ம் ம்
அதே மாதிரி தான் உடம்பு பொறுத்த வரைக்கும் ஒரு லெவல் வரைக்கும் வந்துடுச்சுன்னா ஒரு 25 26க்குள்ளே வந்து அதுக்கு பிறகு இப்போல்லாம் வந்து டெப்ரிஷியேட் ஆக ஆரம்பிச்சுது. ஏன்னா ஃபுட் சைக்கிள் அந்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏர்லியாக புள்ள பெற்றுக்கிறது தான் நல்லது. மேபி இனி வர ஜென்ரேஷன் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்கன்ட்டு நம்புகிறோம். பார்ப்போம்.
ஓகே. ஸோ ரொம்ப thank you doctor. ஏன்னா வந்து ஃபெர்டிலிட்டியை பற்றி ஒரு டீட்டெயில்டான ஒரு கான்வர்சேஷன் இருந்தது. ஸோ நீங்களும் நிறைய விஷயங்களை வந்து ஓப்பனாக பேசுனீங்க. ஸோ உங்களோட இன்ஃபர்மேஷனுக்கும் உங்களோட இந்த நேரத்துக்கும் ரொம்ப நன்றி doctor.
Thank you sir.
Thank you.